Hi, I'm Ganesh. ஒரு 8 வயசு பையன் இருந்தானா, அவன் பேர் அரவிந்த். அவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா லாடுறது லாடுறது லாண்டுக்கிட்டே இருக்கிறது. அவங்க அம்மா அவனை படிக்க சொன்னா அம்மா நாளைக்கு படிக்கிறேன், இன்னைக்கு நைட்டு படிக்கிறேன்னு ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் படிக்கவே மாட்டான். ஒரு நாள் அவங்க அப்பா வந்து அவனுக்கு ஒரு gift கொடுக்குறாங்க. அதுதான் கடிகாரம். அந்த கடிகாரத்துக்கு இருக்கிற மேஜிக்கு அதால பேச முடியும். அன்னைக்கு நைட்டு அது அரவிந்த் கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் பேசிச்சான். ஹாய் அரவிந்த், நான் தான் கடிகாரம். நீ என்னோட நேரத்தை எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறியோ அந்த நேரம் உனக்கு திருப்பியும் கிடைக்காது. அதனால அதை யூஸ் பண்ண கற்றுக்கோன்னு சொல்லிச்சான். அவனும் சரி அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டெய்லி டெய்லி படிச்சுட்டே இருந்தான். அந்த கடிகாரம் டெய்லி கேட்குற ஒரே வார்த்தை என்னன்னு தெரியுமா? நீ என் நேரத்தை எப்படி யூஸ் பண்ணேன்னு கேட்டுகிட்டே இருக்கும். அவனும் இவ்வளோ நேரம் யூஸ் பண்ணி இப்படி யூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். உடனே அவனும் நல்லா படித்து இப்படியே கூடி கூடி அவன் அந்த கிளாஸுக்கே டாப்பர் ஆகுற அளவுக்கு படிச்சுட்டானா பார்த்துக்கோங்களேன். அன்னைக்கு நைட் அந்த கடிகாரம் ரொம்ப சந்தோஷமா சொல்லிச்சான், பாத்தியா அரவிந்த், நீ என்னோட நேரத்தை யூஸ் பண்ண கற்றுக்கிட்ட, அதனால உன்னோட மதிப்பும் எவ்வளோ கூடிருச்சுன்னு பார்த்துக்கிட்டியா, அதனால நீ எப்பயுமே என் நேரத்தை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அவனும் சொன்னானா, நான் என் நேரத்தை எப்பயுமே வேஸ்ட் பண்ணாத மாட்டேன் அப்படின்னு சொன்னானா. அதனால நம்மளும் நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். Bye friends.